ரோஷன் எனும் ஒரு தம்பி இருக்கிறார். அந்த தம்பி ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரி, பொறியியல் படித்துவிட்டு எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்று தினமும் பாபா கோயிலிலே தன்னால் ஆன சேவைகளை செய்வார். எப்பொழுதுமே அவரது பெற்றோர் சாயி என்றால் S A I, success assured instantly, உன் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் சாயி சாயி என்று சொல்லு என்று சொல்லுவார்கள். வியாழக்கிழமை தோறும் அவர்கள் வீட்டிலே சத்யநாராயண பூஜையும் சத்யசாயியின் பாடலும் சாயி சாயி என்ற நாமமும் ஒலித்து கொண்டிருக்கும். சாயி சாயி பஜன் கரோ குரு சரண் கமல் கோ தியான் கரோ என்று சதா சாயி நாமம் ஒலித்து கொண்டிருக்கும். உடனே சொல்கிறாங்க, தம்பி ரோஷன் வேலை கிடைக்கலன்னா கவலைப்படாதப்பா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்யசாயி சென்டருக்கு சென்று உன்னால் ஆன உதவிகளை செய், சாயி சாயி என்று சொல்லுன்றாங்க. அதுபோல் எப்பொழுதும் சிரடி சாயியின் ஆலயம், சத்யசாயியின் ஆலயம் என்று ஆலயங்களுக்கு சென்று தன்னால் ஆன உதவிகளை செய்து கொண்டிருப்பார். ஒரு நாள் இந்த ரோஷன் தன் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை யூடியூபிலே பார்க்கிறார். அங்கே ஒரு ஜோதிடர் எப்பொழுதும் போல சொல்கிறார், இங்கே பாருப்பா, செவ்வாயும் கேதுவும் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அவர்கள் சாய்பாபாவின் பக்தர்களாக இருப்பார்கள், அவர்கள் வாழ்க்கையிலே சிக்கல்கள் வரும் என்று ஒரு கருத்தை இவர் மனதிலே விதைத்து விடுகிறார். அதிலிருந்து இவருக்கு பயம். ஒருவேளை சரி இன்ஜினியரிங் படிச்சுட்டு நமக்கு சாய்பாபாவை கும்பிட்டதுனால தான் வேலை கிடைக்கலையோ, ஏற்கனவே படித்தவங்க எல்லாருக்கும் வேலை கிடைச்சிட்டா மாதிரி இவருக்கு ஒரு எண்ணம். உடனே நினைக்கிறார், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிக்கிறோமே அதில் கூட நம்ம ஃபெயில் ஆனதுக்கு பாபா தான் காரணமோ அப்படின்றாரு. நாலு தடவை கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு, அஞ்சாவது தடவை கேர்ள் ஃப்ரெண்டே பிளாக் பண்ணிடுது. உடனே யோசிக்கிறார், இதுக்கும் பாபா தான் சென்று பிளாக் செய்து விட்டாரான்னு ஒரு அச்சம். உடனே இவர் மனதில் இப்படியெல்லாம் ஒரு கவலை வந்ததுக்கு பிறகு ச மாலை நேரத்தில் பாபாட்ட ப்ரே பண்ணுறாரு. இருந்தாலும் என்ன செய்யறது, இவரையும் விட்டுட்டா வேற இவர் புலம்பலை கேட்க ஆள் இல்லையே. உடனே பாபாட்ட, பாபா எனக்கு வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், நீ தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்றார். உடனே பாபா இவர் கனவிலே வருகிறார். தம்பி ரோஷன் கவலைப்படாத, நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் என் விக்கிரகத்தை சற்று நகர்த்தி விட்டு என்னை போல வேடமணிந்து அந்த இடத்துல உக்காந்துட்டு இருப்பா, உனக்கே புரியும் வாழ்க்கையை பற்றி அப்படின்னுட்டார். முதலிலே ஒரு கோடீஸ்வரன் வருகிறார். இந்த கோடீஸ்வரன் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, பஞ்சமா பாதகங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அனைத்தையும் செய்து பெரும் செல்வத்தை ஈட்டி உள்ளார். காலையிலேயே அவர் மனைவி சொல்கிறார், என்னங்க நம்ம பையனுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லைங்களா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமில்லை, டாக்டருக்கு காசு கொடுத்தா சரியாயிரும் அப்படின்ட்டு கிளம்பிட்டார் நம்ம நண்பர். உடனே வருகிறார். வந்த உடனே நேராக ஆலயத்துக்கு செல்கிறார். பாபாவிடம், பாபா இது வரைக்கும் எனக்கு காடி மாடு அத்தனையும் வந்துருச்சு, பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் பெருகிருச்சு, எனக்கு எல்லா சந்தோஷமும் வாழ்க்கையில் இருக்குது, பையனும் ஏதோ படிச்சுட்டு இருக்கான், படித்து பாஸ் ஆகலைனாலும் சொந்தமாக பிஸ்னஸ் இருக்குது, ஒரு கவலையும் இல்லை, இனி இன்னும் என்ன கோடீஸ்வரனாக்கு, இப்போ என்கிட்ட பேங்க்கில் நூறு கோடி இருக்குது, இன்னும் ஒரு ஆயிரம் கோடி ஆக்கு, ஆனால் இப்போ நான் நூறுரூவா உன் உண்டியலில் போடுறதுக்கு பதிலாக அடுத்த தடவையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா போடுறதை பற்றி யோசிக்கிறேன் பாபா அப்படின்னார்.
நம்பினால் அதன் பெயர் பக்தி, நடக்கும் என்றால் செய்வேன் என்றால் அது அதிகாரம். கிட்டத்தட்ட இவர் மனதிலே ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய மனோபக்குவத்திலே பாபாவை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். அங்கதான் பாபா இல்லையே, ரோஷன் தானே பாபாவா வேஷம் போட்டு நின்றுட்டு இருக்கிறான். அவன் நினைக்கிறான், அட படுபாவி பயலே, அங்கே என்னென்னலாம் பண்ற, இங்கே இப்படியெல்லாம் சொல்றிய, இருந்தாலும் சரி நூறுரூவாவை இப்போ உண்டியலில் போடுறானேன்னு பார்த்துட்டு இருக்கார். இந்த வந்தவர் என்ன செய்கிறார், அந்த உண்டியலில் நூறுரூவாவை போட்டுட்டு அவரிடம் ஒரு பத்தாயிரமோ என்னமோ இருக்குது, அந்த பணம் இருக்கக்கூடிய பர்ஸை அங்கேயே விட்டுட்டு கிளம்பிட்டார். கிளம்பியவர் சற்று தூரம் சென்று விடுகிறார். அடுத்தது ஒரு ஏழை வருகிறார். அந்த ஏழை சொல்கிறார், பாபா எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன், எனக்கு உன் உதவி தேவை, என் வாழ்க்கையிலே எனக்கு வெற்றி தேவை, எனக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், என்னால் ஆன நன்மைகளை செய்ய வேண்டும், என் தாய் தந்தையர் சேர்த்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் கூட ஏதேதோ பிரச்சனையில் சிக்கி இருக்கிறதே, பாபா நீதான்ப்பா எனக்கு துணைன்னு மனசார வேண்டார். வேண்டிட்டு அவருக்கு அன்று ஏதோ ஒரு முக்கிய தேவை இருக்கிறது, அவர் மனைவிக்கு சற்று உடல்நலம் சரியில்லை, உடனே பாபா இதுக்கு ஏதோ ஒரு பொருளாதார உதவி பண்ணுங்கன்னு மனசார ப்ரே பண்ணிட்டு ஒரு ஒரு ரூபா அவர்கிட்ட இருந்த அந்த கடைசி ஒரு ரூபாவை பாபாவின் உண்டியலிலே போடுகிறார். இந்த ரோஷன் இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கான், பாபாவா வேஷம் போட்ட ரோஷன். திடீர்னு பார்க்குறார், கண்ணை முழித்து பார்க்கும்பொழுது அந்த பத்தாயிரம் ரூபாய் நோட்டு கட்டு இருக்கு. பாபா உன் கருணையே கருணை, எனக்கு டக்குன்னு என் மனைவிக்கு தேவை என்று சொன்னேன், இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்துவிட்டது, எடுத்து செல்கிறேன்னு செல்கிறார். இவருக்கு முன்னாடி அந்த பணக்காரர் அந்த படகுக்காரர் இருக்கு இல்லையா, மூணு கோடியோ அஞ்சு கோடியோ அந்த காரில் அவர் கிளம்பி விட்டார். இவங்க ரெண்டு பேரும் கிளம்பினதுக்கு அப்புறம் மூணாவதாக வருகிறார், ஒரு விமான ஓட்டி வருகிறார். அந்த இந்த ரோஷன் எதுவும் பேச முடியல, அப்படியே அந்த வேஷத்திலேயே இருக்கான், அந்த கேரக்டராகவே மாறிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அந்த கேரக்டராகவே மாறி அப்படியே நின்றுட்டு இருக்கான். எப்படியா இருந்தாலும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருந்து நின்றுட்டு இருந்தோம், இப்பவும் இப்படி என்ன சும்மா நிற்க வச்சுட்டாரேன்னு இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் பாபா மேலே. ஓ, டிவியில் ஜோசியக்காரெல்லாம் சொன்னது கரெக்டு தானோ, பாபாவை கும்பிட்டா பிரச்சனை வந்துருமோ அப்படின்லாம் எண்ணம் ஓடிட்டு இருக்கு. மூன்றாவதாக ஒரு விமான ஓட்டி வருகிறார். ஐயா, இன்று நான் விமானத்திற்கு ஒரு புது வகையான விமானத்திற்கு நான் தலைமை பொறுப்பு ஏற்கணும், இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு செல்ல வேண்டும், எனக்கு என் செயல் வெற்றி அடைய வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இருக்கார். வேண்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த கோடீஸ்வரர் திடீரென ஓடி வருகிறார். ஐயா, என் பத்தாயிரம் ரூபாய் இங்கே விட்டுட்டேனுங்க, என் பத்தாயிரம் ரூபாய் விட்டுட்டேன்னு அவரோட காரை எடுத்துகிட்டு வர்றார், படகு காரை. பின்னாடி காவலாளிகள் எல்லாரையும் அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்து கொண்டு வந்து இந்த விமான ஓட்டியை பிடிக்கிறாங்க. நீங்கள் தாங்க இங்கே இருந்தீங்க, இந்த பணத்தை கொடுத்துருங்க, என்னங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அதுவரை பொறுமையாக இருந்த அந்த ரோஷனால் அதுக்கு மேலே பேசாமல் இருக்க முடியல. பாபா வேஷத்துலேருந்து கலைச்சிட்டு வரான். ஐயா, நேற்றுக்கு பாபா எனக்கு கனவுல வந்தார், ஒரு மணி நேரம் என் விக்கிரகத்தை தள்ளி நிறுத்திவிட்டு நீ என்னை போல வேஷமிட்டு அங்கே நடப்பதை பாருன்னு சொன்னார். பாபா ஏன் சொன்னார்னு இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இந்த ரோஷன்ற நான் வந்து இப்போ நடந்ததுக்கெல்லாம் சாட்சி சொல்கிறேன். இங்கே இந்த விமான ஓட்டி இந்த பணத்தை எடுத்து செல்லவில்லை. இவருக்கு முன்னாடி ஒரு ஏழை விவசாயி வந்தார். அவர் எடுக்கணுன்ற நோக்கத்தில் எடுக்கலை. திடீர்னு அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்து டக்குன்னு அந்த நோட்டு அங்கே கண்ணில் வந்தவுடனே ஓ தனக்கானதுன்னு நினச்சிட்டார் அப்படின்னார்.
உடனே அந்த பணக்காரர் சொல்கிறார், ஓ அப்படியா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே திருப்பியும் அந்த ஏழை விவசாயியை நோக்கி செல்கிறார்கள். ஏழை அவர் நல்லவர் தானே. உடனே அவர் என்ன சொல்றார், ஆமாம் ஐயா, கண்ணை மூடி திறந்த உடனே திடீர்னு ஒரு நோட்டு கட்டு இருந்தது, உடனே இதை பாபா அனுப்பினார் என்று நினைத்தேன், பரவாயில்ல இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டார். பணக்காரருக்கு மிக்க மகிழ்ச்சி. உடனே அந்த ஏழை விவசாயி கிட்ட எப்பவும் போல ஒரு நூறுரூபாவை தருகிறார். இந்த நூறுரூபாவை வச்சுக்கிட்டு நல்லா இருப்பா, இதை வச்சுட்டு ஒரு பங்களா கட்டிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். உடனே சரி இந்த நூறுரூபாவை தந்தார், இதுக்கும் மகிழ்ச்சின்னுட்டார். இந்த விமான ஓட்டி சொல்கிறார், என் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்க ஐயா, நான் கிளம்புறேன்னார். சரிங்க ஐயா, உங்களை இத்தனை நேரம் நிற்க வச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இந்த கோடீஸ்வரர் கேட்டு விட்டார். ஓரளவுக்கு இந்த கோடீஸ்வரரும் சற்று பண்பானவர் தான். எல்லாம் நடந்து முடிந்த உடனே மீண்டும் ரோஷன் செல்கிறான். வீட்டிலே பாபாவை பிரார்த்தனை செய்கிறான். நீங்கள் உங்களால் எவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் இன்னைக்கு தவிர்த்திருக்கேன், ஒருவரை ஒருவர் தவறாக நினைத்து கொள்ளாமல் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளும் வகையிலே செய்துவிட்டேன், பாபா என்னை நீங்கள் பாராட்டணும்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். நடுராத்திரி பாபா கனவிலே வருகிறார். தம்பி ரோஷன், முதலிலே நீ ஒரு கோடீஸ்வரனை பார்த்தாயே, அவன் உலகத்திலே உள்ள எல்லா தவறுகளும் செய்து ஒரு கர்ம வழியிலே ஒரு பணத்தை சேர்த்திருந்தான். அவனுடைய மனைவி அவன் குழந்தைக்கு இன்று காலை உடம்பு சரியில்லை என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால் அதற்கு அவன் தான் உரிய வகையில் தானமோ தர்மமோ செய்திருந்தால்தான் அந்த வினை தீரும். ஆனால் அதற்குண்டான தொகையை தான் என் சந்நிதியில் மறந்து வச்சுட்டான். அவன் உண்மையாலுமே என்னை நம்பியிருந்தான்னா அந்த உரிய தொகை அடுத்தவர் எடுத்து சென்ற போது சரின்னு அதை தர்மத்துக்கு செலவிட்டு இருக்கணும். அதை செலவிடவில்லை. தற்காலிகமாக அது அவனுக்கு லாபத்தை தந்தாலும் அந்த கர்ம வினை அவனது வம்சத்திலே ஒரு கர்ம ரோகத்தை காரணமாக கொண்டு விடும். முதல் விஷயம்னார். சரி, ஏழை விவசாயி இது என்னன்னார். அந்த ஏழை விவசாயிக்கு இந்த நூறுரூபா வச்சு ஒன்றும் இல்லை, அவனுக்கு எல்லா நன்மையும் நிகழட்டும்னு நான் முடிவு செய்துட்டேன். இன்னிலேருந்து அவன் என்ன செய்ய போகிறான், தானும் பொருளாதாரத்தின் அடுத்த நிலைக்கு முயற்சி செய்யணும்னு அவன் மிக பெரும் நிலையிலே முயற்சி செய்து விடுவான். இந்த ஏழை விவசாயி அவனது முன்னோர்கள் இந்த கோடீஸ்வரனால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவனுக்கு அந்த தர்மம் செஞ்சிருந்தாதான் இவனுக்கு நல்லது நடந்திருக்கும். இப்போ இவன் குறைவான தர்மம் செய்ததால் அந்த பணக்காரனுக்கு ஒரு குறைவான தற்காலிக நன்மை மட்டுமே கிடைக்கப் போகிறதுனர். சரி, இது ரெண்டும் முடிஞ்சுது. மூன்றாவதாக ஒரு விமான ஓட்டி வந்தானே, அந்த விமான ஓட்டி மதியம் ஒரு விமானத்தை எடுக்கணும்னு இருந்தான். அவன் உரிய நேரத்தில் அந்த விமானத்தை எடுத்திருந்தான் என்று சொன்னால் பல உயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதிலே ஒரு பழுது இருந்தது. அவன் பயணத்திற்கு நான் ஒரு தடையை உண்டாக்கி அத்தனை உயிரையும் காப்பாற்றினேன். நீ என்னடானா என்னோட சட்டத்திட்டங்களை புரிந்து கொள்ளாமல், என்னுடைய கருணை உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் நான் தரக்கூடிய பிரச்சனைகளும் கவலைகளும் ஏதோ நான் விரும்பி எல்லாருக்கும் பிரச்சனையை கொடுத்து எப்போ பார்த்தாலும் அவங்க கவலையில் இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி நீ கற்பனை பண்ணிட்ட. அப்படி கிடையாது. ஒவ்வொரு கவலையும் உன் வாழ்க்கையில் உண்டாகிறது என்றால் அதற்கு பின்னால் ஒரு பெரும் நன்மையை பாபா தர காத்திருக்கிறார் என்று உணர வேண்டும். இனியாவது நீ முழுமையாக நம்பு, முழுமையாக பயனடைவாய் என்று சொல்லி அவனை ஆசிர்வாதம் செய்தார். இந்த செய்தி உங்களுக்கும் தான். கரு இல்லாத முட்டைப்பால், குரு இல்லாத வித்தைப்பால். எப்பொழுதும் சரணாகதி என்று வந்துவிட்டால் முழுமையாக இருக்க வேண்டும். It should be a total and unconditional surrender. There cannot be an if, but and else etcetera in devotion. Be devoted and you shall reap thy benefits. Shiva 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 Shiva.